ஜாக்கிரதையா உட்காந்துக்கோ.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.யோஷ்னா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, செட்டிமாங்குறிச்சி. கடவுள் வாழ்த்து. ஆத்திச்சூடி. அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விளக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். எண்ணெழுத்து இகலேல். ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகேல். ஓதுவது ஒழியேல். அவ்வையம் பேசேல். அகம் சுருக்கேல். கண்ணொன்று சொல்லேல். நப்போல் வளேல். சனி நீராடு. நயம்பட உடை. இடம்பட வீடு எடு. இணக்கம் அறிந்து இணங்கு. தந்தை தாய் பேண். நன்றி மறவேல். பருவத்தே பயிர்செய். நண்பறிந்து உண்ணேல். இயல்பு அல்லாதன செய்யேல். அரவம் ஆட்டேல் அரவம் ஆட்டேல் வஞ்சகம் பேசேல். அரவம் ஆட்டேல் வஞ்சகம் பேசேல். இளமையில் கள் இளமையில் கள். அறனை மறவேல். ஆனந் அனந்தல் ஆடேல். கடிவது மற. காப்பது விரதம். கிழமைப்பட வாழ். கீழ்மை அகற்று. குணமது கைவிடேல். கூடிப் பிரியேல். கெடுப்பது ஒளி. கேள்வி முயல். கைவினை கரவேல். கொள்ளை விரும்பேல். கோதாட்டு ஒழி. கவ்வை அகற்று. சக்கர நெறிநில். சான்றோர் இணைத்து இரு. சித்திரம் பேசேல். சிறுமை மறவேல். சுளிக்கச் சொல்லேல். சிறிது விரும்பேல். செய்வன திருத்திசெய். சேரிடம் அறிந்து செய். சொசொருப்படேல். சோம்பித் திரியேல். தக்கோன் எனத் திரி. தானமது விரும்பு. திருமாலுக்கு அடிமை செய். தீவினை அகற்று. துன்பத்திற்கு இடங்கொடேல். தூக்கி வினைசெய். தெய்வம் இகழேல். தேசத்தோடு ஒட்டிவாழ். தையல்சொல் கேளேல். தொன்மை மறவேல். தொற்பன தொடரேல். பழிப்பன பகரேல். பாம்போடு பழகேல். பிழைபடச் சொல்லேல். பீடுபெற நில். புகழ்ந்தாரைப் போற்றிவாழ். பூமி திருத்தி உண். பெரியாரைத் துணைகொள். பேதமை அகற்று. பையலோடு இணங்கேல். பொருள்தொழில் பொருள்தொழில் புரியேல். பேர் பொருள் பொருள்தொழில் பொருள்தொழில் இகழேல். போர் போர்த்தொழில் இகழேல். போர்த்தொழில் இகழேல். போர்த்தொழில் இகழேல். நன்மை கடைப்பிடி. நாடு ஒப்பன செய். நிலையில் பிரியேல். நீர்விளை யாடேல். நுண்மை நுகரேல். நூல்பல கல். நெற்பயிர் விளைசெய். நேர்மை நேர்பட ஒழுகு. நைவினை நணுகேல். நொய்ய உரையேல். நோய்க்கு இடங்கொடேல். நோய்க்கு இடங்கொடேல். மனந்தடு மாறேல். மாற்றானுக்கு இடங்கொடேல். மிகைப்படச் சொல்லேல். மீ மிகைப்படச் சொல்லேல். மீதுண் விரும்பேல். முனை முகத்து நில்லேல். மூர்க்கரோடு இணங்கேல். மெல்லிநல்லார் தோள்சேர். மேல் மக்கள் சொல்கேள். மைவிழியார் துயிலெழு. மொழிவது அறமொழி. மோகத்தை முனி. வல்லமை பேசேல். வாது முற்கூறேல். வாது முற்கூறேல். வி வித்தை விரும்பு. வீடுபெற நில். உத்தமனாய் இரு. ஊருடன் கூடிவாழ். ஊருடன் கூடிவாழ். ஒன்னாரைத் தேறேல். ஓரம் சொல்லேல். நன்றி, வணக்கம்.